ஒரு வழியாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இன்னும் ஒரு மாதத்தில் முடிய போகுது. நம்ம கேடவுனில் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அதிக கலெக்ஷன் பண்ண படங்கள் என்னென்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இந்த இயர்லேயே அதிக கலெக்ஷன் பண்ண படத்தோடைய லிஸ்ட்டை பார்க்கலான்னு சொன்னோன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம விஜய் சாருடைய கோட் தான் வந்துட்டு அதிக கலெக்ஷன் பண்ண படம்ன்றது. என்னதான் கோட் ஓவராலாக இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் அதிக கலெக்ஷன் பண்ணியிருந்தாலும் ஸ்டேட் வைஸ் பார்க்கும்போது இன்னும் ரெண்டு மூணு படங்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஸ்டேட்டில் டாமினேட் பண்ணியிருக்கு. உதாரணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் கேரளாவில் பதினெட்டு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நம்ம விஜய் சாருடைய கோட்டு கேரளாவில் பதினாறு கோடி தான் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அண்ட் இந்த மாதிரி overseas, other state and Tamil Nadu இது எல்லா இடங்கள்லையுமே அதிகமாக யார் கலெக்ஷன் பண்ணியிருக்காங்கிறத டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த லிஸ்ட்டில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது இந்த இயர்லேயே பெரிய பிளாக் பஸ்டர் ஆகி பெரிய ப்ராஃபிட் கொடுத்த நம்ம சிவகார்த்திகேயன் சாருடைய அமரன் படம் தான். அமரனை பொறுத்த வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் முந்நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் முந்நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண ஆக்டர்ஸோட லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா வெறும் மூணு பேர் தான் இருக்காங்க. இப்போ அந்த லிஸ்ட்டில் நாலாவதாக நம்ம சிவகார்த்திகேயன் சாரும் அமரன் படம் மூலியமாக ஜாயின் ஆயிருக்காரு. அமரன் இப்போ வரைக்கும் ஓவராலாக பாக்ஸ் ஆஃபீஸில் முந்நூற்றி எட்டு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இப்பயுமே அமரன் நிறைய தேட்டர்ஸில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. அமரன் தமிழ்நாட்டில் மட்டுமே நூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திராவில் நாற்பத்தி மூணு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதுவும் ஆந்திரா பாக்ஸ் ஆஃபீஸில் இந்த இயரில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் அதிக கலெக்ஷன் பண்ண படம் நம்ம எஸ்கே உடைய அமரன் தான். அமரன் இந்த ஒரு ரெக்கார்ட் மட்டும் இல்லாமல் புக் my ஷோவில் இந்த இயரில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் அதிக புக்கிங் அமரனுக்கு தான் ஆகியிருக்கிறதா புக் my ஷோவே அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. மொத்தமாக அமரனுக்கு புக் my ஷோவில் நாலு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் டிக்கெட் சேல் ஆயிருக்கு. அண்ட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் இந்த ஒரு இடத்துல சொல்ல விரும்புகிறேன். அமரனுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் அப்டேட் பற்றி இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லையோ ஏதாவது ஒரு போஸ்ட்டோ ரீலோ வந்தால் நிறைய பேர் கமெண்ட்ல வந்து இது ஒரு கண்டென்ட்டுக்காக வந்த கலெக்ஷனு, எஸ்கேஆல இந்த மாதிரியான கலெக்ஷன்லாம் இனிமேல் அவரோட கெரியரில் பண்ணி காட்ட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்கிற எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. நீங்கள் கண்டென்ட்டுக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த இயரில் வந்து அமரனை விட மகாராஜா, லப்பர் பந்தெல்லாம் இன்னும் கண்டென்ட் வைஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் அந்த படங்களால் பெரிய கலெக்ஷன் பண்ண முடியல சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப உண்மையான ஒரு விஷயம், நான் அதை தப்பே சொல்ல மாட்டேன். கண்டென்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம் தான், அதை விட அந்த ஆக்டோடைய ஸ்டார் வேல்யூங்கிறது ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே பெரிய லெவலில் இருந்தால் மட்டும்தான் பெரிய கலெக்ஷன்ஸ் பண்ண முடியும். நீங்கள் எஸ்கேல இனிமேல் இந்த மாதிரியான பெரிய கலெக்ஷன்ஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அந்த மனுஷன் பண்ணி காட்ட தான் போகிறாரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா அவருடைய கெரியரில் பெரிய டிசாஸ்டரான ஒரு படம் அப்படின்னா அது பிரின்ஸ். பிரின்ஸுடைய லைஃப் டைம் கலெக்ஷன் நாற்பத்தி ரெண்டு கோடி. ஆனால் இங்கே அமரனோட day one box office collection நாற்பத்தி ரெண்டு கோடி. நம்ம எஸ்கேக்கு இனிமேல் வரப்போகிற படங்களில் பிரின்ஸுக்கு வந்த நாற்பத்தி ரெண்டு கோடி கலெக்ஷனை அவர் டே ஒன்லேயே கலெக்ட் பண்ணிடுவார். இனி நம்ம எஸ்கேக்கு அவருடைய கெரியரில் வரப்போகிற படங்கள் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி க்ரோரை அசால்ட்டாகவே ரீச் பண்ணிடும். நான் இப்போ சொன்ன இந்த உதாரணம் மூலியமா கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன் நம்ம சிவகார்த்திகேயனுடைய மார்க்கெட் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது. அடுத்ததான் நம்ம இந்த லிஸ்ட்ல பார்க்க போகிறது நம்ம சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் தான். வேட்டையனுக்கு வேர்ல்டு வைடா முந்நூற்றம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் வந்திருக்கு. வேட்டையன் ஒரு ஸ்லோவான இன்வெஸ்டிகேஷன் மூவி தான். இந்த மாதிரி ஜானரில் வந்து இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய கலெக்ஷன் வந்தது உண்மையிலே பெரிய விஷயம். என்னதான் வேட்டையன் ஸ்டோரி வைஸ் ஒரு நல்ல மூவியாக இருந்தால் கூட ஒரு சில இடங்களில் வேட்டையனுக்கு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் கிடைச்சது. அதுக்கான ரீசன் டிஜே ஞானவேல் அவர்கள் தான். ஏன்னா அவருடைய பேட்டர்ன்லேயே இந்த ஒரு படத்தை எடுத்திருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப நல்ல படமாக வந்திருக்கும். ஆனால் நம்ம சூப்பர் ஸ்டாருக்காக கமர்ஷியல் எலிமெண்ட்ஸை ஆட் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு சில இடங்கள்ல அவரால் அதை சரியாக ஹேண்டில் பண்ண முடியல.
வேட்டையனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளாவில் பதினெட்டு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த இயரில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் கேரளாவில் அதிக கலெக்ஷன் பண்ண படம் நம்ம சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் தான். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறது நம்ம விஜேஎஸ் உடைய மகாராஜா. மகாராஜா நம்ம விஜய் சேதுபதி சாருக்கு அவருடைய கெரியரில் அவர் சோலோவாக நடித்து நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண ஃபர்ஸ்ட் படம், அதுவும் அவருடைய ஐம்பதாவது படம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நூறு கோடிலாம் இல்லை, அதுக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஒர்த்தான ஒரு படம் தான். ஆனால் இந்த படம் நூறு கோடி மட்டும் கலெக்ஷன் பண்ணதுக்கான ரீசன் நம்ம விஜய் சேதுபதி தான். ஏன்னா மகாராஜாவுக்கு முன்னாடி அவர் பண்ண பத்து படங்களுடைய ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா அதில் எந்த ஒரு படமுமே பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய ஹிட் ஆகலை. நம்ம நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய புது டேரக்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி நல்ல விஷயங்கள் தான் விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணார். பட் ஆனால் எந்த ஒரு படமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கை கொடுக்கல. அந்த படங்கள்லாம் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சதுனால மக்கள் அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆனாலே அந்த படம் நல்லா இருந்தால் கூட அந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்கறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த மகாராஜா திரும்பி அவரை இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் பேட்டிலுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்கு. இந்த முறை இந்த வாய்ப்பை விஜய் சேதுபதி அவர்கள் கரெக்டாக பயன்படுத்தி ஆகணும். ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம எத்தனை படம் பண்ணுறோங்கிறதெல்லாம் மேட்ரு இல்லை, நம்ம பண்ணுறது ஒரு படமாக இருந்தாலும் அந்த படம் தரமாக இருக்கணும். ஸோ அதை விஜய் சேதுபதி இனிமேல் கரெக்டாக பண்ணார்னாலே அவருடைய பாக்ஸ் ஆஃபீஸ் மார்க்கெட் பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகும். மகாராஜாவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. நவம்பர் டுவெண்ட்டி நைன் இந்த படம் சைனாவில் நாற்பதாயிரம் ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. மேபி நம்ம யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் அங்கே மகாராஜாவுக்கு ஒரு பெரிய கலெக்ஷன் வர சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் சைனாவில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா மகாராஜா ஃபைனலாக எவ்வளோ கலெக்ட் பண்ணுதுங்கிறத. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறது நம்ம விக்ரம் சாருடைய தங்கலன் தான். தங்கலன் வேர்ல்டு வைடாக நூற்றி முப்பது கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பது கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. தங்கலானை பொறுத்த வரைக்கும் மகாராஜாவுக்கு சொன்ன மாதிரி தான் இந்த படமும் நிறையவே கலெக்ஷன் பண்ணியிருக்கணும். ஆனால் ஒரு சில ரீசன்னால இந்த படத்தால் பெருசாக கலெக்ஷன் பண்ண முடியல. பட் இருந்தாலும் ஸ்டுடியோ கிரீனுக்கு தங்கலன் ப்ராஃபிட்டபிளான ஒரு மூவி தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், விக்ரம் சார் இனிமேல் இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டல் படம்லாம் பண்ணாமல் மாசா நாலு படம் பண்ணி அவருடைய பாக்ஸ் ஆஃபீஸ் மார்க்கெட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் நம்ம விக்ரம் சாரோட ஆக்டிங்கில் வரப்போகிற வீரதீர சூரன் ஒரு பயங்கரமான கம்பேக் படமாக இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறது நம்ம தனுஷ் சாருடைய ராயன் தான். ராயன் நம்ம தனுஷ் சாருக்கு ஐம்பதாவது படம். இந்த படம் வேர்ல்டு வைடாக நூற்றம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ராயன் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டே கிரியேட் பண்ணியிருக்கு. ஏன்னா ஒரு ஏ சர்டிஃபிகேட் மூவியாக ரிலீஸ் ஆகி நூற்றம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண ஃபர்ஸ்ட் தமிழ் படம் நம்ம தனுஷ் சாருடைய ராயன் தான். ராயனுக்கு தமிழ்நாட்டில் எழுபத்தஞ்சு கோடிக்கு மேலே கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த வருஷம் ராயன் மட்டும் கிடையாது, நம்ம தனுஷ் சாருக்கு கேப்டன் மில்லர்னு இன்னொரு படமும் ரிலீஸ் ஆச்சு. கேப்டன் மில்லர் ஓவராலாகவே எண்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறது நம்ம ஹரிஷ் கல்யாண் அண்ட் தினேஷோடைய ஆக்டிங்ல வந்த லப்பர் பந்து தான். லப்பர் பந்து இந்த இயர்ல அதிக ப்ராஃபிட் கொடுத்த தமிழ் படமா மாறி இருக்கு. ஏன்னா இந்த படத்துடைய பட்ஜெட் ரொம்பவே கம்மி, அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூஷனும் ஒன்றும் பெருசாலாம் ஆகல. அப்படி இருக்கும்போது வேர்ல்டு வைடா இந்த படம் நாற்பத்தெட்டு கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஹரிஷ் கல்யாணை பொறுத்த வரைக்கும் பார்க்கிங்கும் சரி, இப்போ இந்த லப்பர் பந்தும் சரி, ரெண்டுமே அவருக்கு அவருடைய கெரியர்ல ரொம்ப முக்கியமான ஒரு படங்களா மாறி இருக்கு. அடுத்து வரப்போற டீசல் கண்டிப்பா ஹிட் ஆச்சுன்னா ஹரிஷ் கல்யாணுடைய மார்க்கெட் பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி அட்டகத்தி தினேஷ்ன்ற அந்த பேர் இல்லாம இப்போ கெத்து தினேஷா இந்த படம் மூலியமா மாறி இருக்காரு. அந்த அளவுக்கு இந்த படம் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. பேசிக்காவே அட்டகத்தி தினேஷ் ரொம்ப ரொம்ப அண்டர் ரேட்டடான ஒரு ஆக்டர். அவருடைய ஆக்டிங்ல வரப்போற படங்களுக்கும் இனிமே ஆடியன்ஸ் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அவராலையும் நல்ல படங்களை தொடர்ந்து கொடுக்க முடியும். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறது நம்ம தளபதியுடைய the greatest of all time தான். கோட்டை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு வைடாக நானூற்றி அறுபது கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்கு.
அதுவும் தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸில் இரநூத்தி இருபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் கொடுத்துருக்கு. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, Karnataka, north India and overseas இந்த மூணு இடங்கள்லையுமே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் அதிக கலெக்ஷன் கொடுத்த படமாக நம்ம தளபதியோட the greatest of all time மாறி இருக்கு. கோட்டை பொறுத்த வரைக்கும் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எந்த ஒரு ப்ரொமோஷன்ஸும் பெரிய லெவலில் நடக்கல. வழக்கமாக நம்ம தளபதியோட படங்களுக்கு பண்ணக்கூடிய கிராண்ட் ஆடியோ லான்ச் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை நடக்கல. நார்த் இந்தியாவில் வழக்கம் போல் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. அதே மாதிரி நம்ம தளபதிக்கு தமிழ்நாடுக்கு அடுத்தபடியாக அதிக ஃபேன் பேஸ் உள்ள ஒரு இடம்னா கேரளா. அப்படிப்பட்ட கேரளாலே இந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்தது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் கோட்டை சுற்றி இருக்கும்போது இந்த வருஷத்துடைய ஹையஸ்ட் கிராசராக the greatest of all time மாறி இருக்குன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. அண்ட் ஃபைனலாக நான் இந்த லிஸ்ட்டில் எப்படா இந்த மூவியை சொல்லுவேன்னு சொல்லி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நம்ம சூர்யா சாருடைய kanguva kanguva பொறுத்த வரைக்கும் நூற்றம்பது கோடி கிட்ட வேர்ல்டு வைடாக கலெக்ஷன் வந்திருக்கு. kanguva பற்றி பெருசாக நான் எதுவும் பேச விரும்பல, ஆல்ரெடியே நம்ம நிறைய பேசியாச்சு. kanguvaக்கு ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரிலீஸ் ஆன படங்களில் kanguva எனக்கு பயங்கர ஃபேவரட்டான ஒரு படம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தயவு செஞ்சு நான் சொல்ல வர்றது ஒரே ஒரு விஷயம் தான், இந்த கலெக்ஷன் ரிப்போர்ட்லாம் வச்சுக்கிட்டு யாரும் ஃபேன் வார்லலாம் இன்வால்வ் ஆகாதீங்க. அப்புறம் ஏன்டா நீ கலெக்ஷன் வீடியோ போட்டேன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம சேனல் ஒரு சினிமா ரிலேட்டட் சேனல்ன்றதுனால இதெல்லாம் பற்றி பேசி தான் ஆகணும். பட் ஆனால் நான் கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுற ஆள் கிடையாது, எனக்கு அதில் விருப்பமும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபேவரட்டான ஒரு ஆக்டரை உயர்த்தி பேசிட்டு இன்னொரு ஆளை தாழ்த்தி பேசுகிற ஆள் நான் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ஹீரோஸுமே ஒன்று தான். நான் எல்லாரையும் ஒன்றா தான் பார்க்குறேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியான நீங்களும் அதே மாதிரி தான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் லாஸ்ட்டாக சூர்யா சாரோட ஃபேன்ஸுக்கெலாம் சொல்லிக்க வர்றது ஒரே ஒரு விஷயம் தான், இந்த kanguva சரியாக போகல அவ்வளோதான். பட் ஆனால் அவருடைய கம்பேக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்தில் இல்லை, ரொம்ப சீக்கிரமாகவே சூர்யா சார் வந்து கம்பேக் கொடுத்துருவாரு. அவர் நினச்சாருன்னா ஒரு ரெண்டு மூணு படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் பொசிஷனை திரும்பி அவரால் பிடிச்சிட முடியும். உங்களுக்காவது பரவாயில்ல, ரெண்டு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறமா படம் ஒரு வழியாக வந்துருச்சு. ஆனால் அதே அந்த பக்கம் நம்ம கடவுளோட ஃபேன்ஸை நினச்சி பாருங்க, அவங்களுக்குலாம் படத்துடைய ஷூட்டிங் நடக்குதா இல்லையான்றது கூட சரியாக தெரியல. அந்த அளவுக்கு பயங்கர பொறுமையாக தலையுடைய சம்பவத்துக்காக வெயிட் பண்ணிருக்காங்க. நேற்று கூட நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து ஒருத்தர் கேட்குறாரு, விடாமுயற்சியுடைய அப்டேட் என்னாச்சு, ஸோ படம் வருதா இல்லையான்ற மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே அஜித் சார் ஃபேன்ஸ்லாம் கிரேட் தான். ஏன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் அவர் மேலே இவ்வளோ அன்பு வச்சு பயங்கரமாக வெயிட் பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக இந்த Pongal two thousand twenty twenty five good bad அக்லியோட தான். அண்ட் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன படங்களில் உங்களுடைய ஃபேவரட் படம் எதுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.